இந்த உலக வாழ்க்கையில திரிபைக்கு என்ன மாதிரி பலன் தருது, என்ன மாதிரி மாற்றத்தை தருது?
இல்ல, திருவைக்கையினுடைய ஆஹ் முக்கிய திட்டமே, அதாவது முதன்மை கோட்பாடே என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, எல்லாருமே நம்ம என்ன சொல்றோம்னா, நாம சரியாக வாழ முடியாததுக்கு காரணம் சமூகம்னு சொல்றோம். சமூகம் அல்ல, சமூகத்தை நாம திருத்த முடியாது இல்லையா? சமூகத்தை யார் மாற்ற முடியும்? ஒருவராலும் மாற்ற முடியாது. அரசால கூட சமூகத்தை மாற்றுவதற்கு. ஏன்னா ஒரு அரசு எவ்வளவு பெரிய நல்ல ப்ரோக்ராம் போட்டா கூட ஒருவன் தீயவனா இருந்தா அவன் அதை கெடுத்துருவான். ஒரு பெரிய மேம்பாலம் கட்டுறாங்க, அஞ்சு கோடி ரூபாயில கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தன் தப்பானவன் போய் அந்த அடியில ஒரு பாம்பை வச்சுட்டான்னா அது உடைந்து விடும் இல்லையா? அப்போ நல்ல திட்டங்களையும் நல்ல வாய்ப்புகளையும் சமூகத்தினுடைய கட்டுப்பாடையும் அமைதியையும் தனி மனிதன் கெடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை. எனவே ஒரு சமூக வாழ்க்கை, உலக வாழ்க்கை என்பது ஒவ்வொரு தனி மனிதனை சார்ந்தது. ஒரு தோப்புல எவ்வளவு மரங்கள் இருக்கிறதோ அதே மாதிரி உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி. இங்க திருவிக்கனுடைய கோட்பாடு என்னன்னா, ஒவ்வொருவரும் திருந்த வேண்டும். நீ மாறு நாடு மாறு, இதுதான் கொள்கை. நீ மாறு நாடு மாறு. நாட்டை மாத்துறதுக்கு நீ போகாத, ஏன்னா நீ ஒரு பக்கம் வேலை செய்யணும், இன்னொரு பக்கம் கெடுதல் பண்ணிட்டு இருக்க. அப்போ ஒவ்வொருவரும் சேர்ந்து இல்லையா, ஒவ்வொருவரும் சேர்ந்து தனக்குத்தானே திருந்த ஆரம்பிச்சா ஒட்டுமொத்தமாக மாறும். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியும். அதுதான். எனவே ஒவ்வொரு மனிதனும் தனி மனிதனாக, நல்லவனாக, ஒழுக்க ரீதியாக, சுய கட்டுப்பாடோடு, தன் மானத்தோடு வாழ்வதற்குரிய மாற்றத்தை பெற வேண்டும் என்பதுதான் திருவைக்கனுடைய முக்கிய சித்தாந்தம். புரியுதா? வாழ்க.